பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் மதிய விருந்தளித்து உபசரித்தார். இந்தியாவுடனான போரை நீட்டித்து மிகப்பெரிய போராக மாறாமல் தடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கவே அசீம் முனீருக்கு விருந்து அளித்ததாக ட்ரம்ப் தெரிவித்தார். பாகிஸ்தான் அரசு அதிகாரிகள் இல்லாமல் ராணுவ தளபதிக்கு வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் விருந்தளித்தது இதுவே முதல் முறையாகும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் அதிகரித்துள்ள நிலையில் இந்த விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தியதற்காக அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ட்ரம்ப் பெயரை பரிந்துரைக்க வேண்டும் என்று அசீம் முனீர் கருத்து தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.